ஸ்ரீ அமதவாணி பாகம் இருபத்தி நான்கு ஞானத்தை பெறுவதற்காக யாராவது என்னிடம் வருவார்களா என்று நான் பரிதவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படிப்பட்டவர்களை ஏக்கத்துடன் எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறேன் ஏராளமாக ஞான நிதி என்னிடம் இருக்கிறது அதை தோண்டி எடுத்து வண்டியில் சுமந்து செல்ல அழைத்தால் ஒருவரும் வருவதில்லை அப்படி என்னிடம் வந்து ஞானத்தை பெறுபவர்களை பெற்றெடுத்த தாய் மிகவும் புனிதமானவள் அந்த பெண்ணின் மகனும் புனிதமானவனே இவ்வுலக ஆசைகளால் அலைக்கழிக்கப்படுபவர்களுக்கு மனசாந்தி எப்படி கிடைக்கும் அப்படிப்பட்டவர்களின் ஏக்கத்தை பார்த்து என் இதயம் உருகிப் போகிறது கிடைத்தற்கரிய மானிடப் பிறப்பை பெற்றும் வீணான விவகாரங்களால் மன அமைதிக்கு மிக்க தூரமாகிவிட்டவர்களுக்காக நான் என்ன செய்ய முடியும் என் சாநித்தியம் என் நாமஸ்மரணை என் நற்போதனைகள் இவற்றில் ருசி ஏற்படாத அபாக்யசாலிகளைப் பற்றி நான் எவ்வளவென்று கவலைப்பட முடியும் இப்படிப்பட்டவர்களுக்கு மறுபிறவி எப்படி இல்லாமல் போகும் நீங்கள் மிகவும் ஏங்கி தவித்தும் கிடைக்காதது ஏதாகிலும் இருந்தால் அது என் சங்கல்பம் அற்றதாகவே இருக்க வேண்டும் என் ஏக்கம் என்ன என்பதை நீ கிரகிக்க முடிந்தால் என் மார்க்கத்திற்கு நீங்களாகவே வருவீர்கள் அப்படிப்பட்ட யோகமே உங்களை என்னிடம் சேர்க்கும் என் மார்க்கத்தில் கிடைக்கும் சாந்தி வேறு எங்கும் இருக்காது என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கைவை சாயி சரணங்களை விடாதே சாயி நாமத்தை மறவாதே சர்வேஜனா சுகினோ பவந்து கமெண்ட் பண்ணுங்க வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்